எல்லாம் வல்ல இன்ப வடிவமான அருள் வடிவமான இறைவியே, இந்த அன்பின் மிகுதியினாலே இறைவனுக்கு பல்வேறு நிலைகளிலே திருவிழாக்கள் எடுக்கிறோம். இறைவன் சிவபெருமான் உயிர்களுக்கு அருள் செய்யும் பொழுது அருள் சக்தியாக அம்மை வடிவத்திலே வந்துதான் அருள் செய்வான். தன்னுடைய உடலில் இடப்பாகம் உமை அம்மைக்கு தந்து மாதொரு பாகனாக விளங்கக்கூடியவன் நம்முடைய பெருமான். அதனால் அப்பேற்பட்ட கருணை, அந்த கருணையே உருவமானவன் நம்முடைய சிவபெருமான். அந்த பெருமான் வேண்டுவார் வேண்டுவதை ஈபவன், யாருக்கும் இல்லை என சொல்ல மாட்டான். யார் என்ன கேட்கிறோமோ அதை கொடுப்பான். அத்தகைய பெருங்கருணை அவனிடத்தில் இருக்கு. அதை பெறக்கூடிய பக்குவம் நம்மிடத்திலே குறைவே தவிர சிவபெருமான் கருணைக்கு குறைவு என்றும் இல்லை. குறைவில்லா நிறைவே குணக்குன்றே என்று மணிவாசக பெருமான் அருளுகிறார். இன்றி வாழ வேண்டும் என்பதற்கு கருணையே வடிவமாக கொண்ட பரம்பொருளை திருக்கோயிலை இடமாக கொண்டு எழுந்தருளச் செய்து திருக்குட நன்னீராட்டு செய்து தியானத்தை செய்து வருவது நீங்கள் எல்லாம் அறிந்ததே. இந்த விழாவை ஏன் செய்கிறோம் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே இந்த அருங்காட்சி, அதாவது இறைவனுடைய இறைவன் சர்வ அலங்காரத்தோடு இருக்கின்ற இந்த காட்சியை கண்டால் போதும். அந்த காட்சி நம்முடைய கண்கால் காண்மீன்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோள் பேசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மீன்களாம் இல்லாமல் போகும் என்பது திருமுறைகளில் சொல்லக்கூடிய உண்மை. அதனால் இப்பொழுது எல்லாம் வல்ல எம்பெருமானும் உமை அம்மையும் திருக்குடங்களை இடமாக கொண்டும் அதேபோல் திருமேனியிலே இடமாக கொண்டு ஆதார சக்தி.
இசையுமார் இசையே. பெருமானை எழுந்தல்க, அமர்ந்தல்க, நேரன்றல்க, இடையூறு தவிர்த்தல்க, முப்பேரடி ஏற்றல்க, என் திசை காத்தல்க, திருச்சுற்று வளைத்தந்தல்க, சிவசக்தி துடுகை கண்டருள்க, மகரக்குறி கண்டருள்க, தூரக்குறி கண்டருள்க, தாமரை குறி கண்டருள்க, பொற்றாமரை குறி கண்டருள்க, பசுவின் பால்மடி குறி கண்டருள்க, யோனி குறி கண்டருள்க, அங்குச குறி கண்டருள்க, அணக்க குறி கண்டருள்கவே. முன்னீர்.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமலமே. கொன்றைவார் தலைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. எழுந்தருள்க அமர்ந்தருள்க நேருண்டருள்க இடையுறதருள்க முப்பேரொளி கேட்டருள்க எண்ணிதை காத்தருள்க திருச்சுற்று வந்தருள்க சிவசக்தி துடுகை கண்டருள்க மகர குறி கண்டருள்க மூவிதழ் தூள குறி கண்டருள்க பாமரை குறிக்கண்டருள்க பொற்றாமரை குறிக்கண்டருள்க பசுவின் பால்மடி குறிக்கண்டருள்க யோனி குறிக்கண்டருள்க மக்குச குறிக்கண்டருள்க வணக்க குறிக்கண்டருள்க வே. முன்னீர் திருவடி நீர் ஏற்றருள்க உச்சி நீர் ஒவ்வை செவ்வாய் தனிவர்கள் உச்சி நீர் குளிர்ந்தருள்கவே. தூபம். சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன். சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். புலந்தார் தலையில் பழி கொண்டுழல்வாய் உடலூரே சூளை தவித்தருளாய். அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானதுரை அம்மானே. திருச்சிற்றம்பலம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.